Chidambaram அரசு கலைக்கல்லூரி விடுதியில் உணவு அடிப்படை வசதி இல்லை என கூறி மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிட கேட்கலாம். கண்ணதாசன், வணக்கம். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மாணவிகள் என்னென்ன கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்? கள விவரங்கள்.
வணக்கம். சிதம்பரம் அருகே சீமுட்டலூர் பகுதியில் அரசு கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை சார்பில் விடுதி வசதி செய்யப்பட்டுள்ள நிலையில இந்த இந்த பெண்கள் மாணவியர் விடுதியில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் மாணவிகளுக்கு சுத்தமான முறையில் உணவு வழங்கவில்லை எனவும், உணவில் பூச்சி புழுக்கள் இருப்பதாகவும், அதே போன்று அடிப்படை வசதிகளான கழிவறை இல்லை எனவும், கழிவறையில் ஜன்னல் உடைந்திருப்பதால் பழைய துணிகளை கட்டி மாணவிகள் கழிவறையை பயன்படுத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டி நுழைவாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனையடுத்து கடலூரிலிருந்து வந்த துணை ஆட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் போராட்டம் தற்போது கைவிடப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.